எனது அன்பான வணக்கம். இலக்கணம் தாங்க படிச்சிட்ருக்கோம். எல்லா போட்டித் தேர்வுக்கும் இது உரியது. இப்போ மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு போடுறதுலேருந்து TNPSC-லேருந்து 1ஆம் கிளாஸ் தமிழ் படிக்கிறவங்கள்லேருந்து தமிழ் பேசக்கூடிய அத்தனை பேருக்கும் உரிய இலக்கணம் தான் இது. எப்படி பாருங்கள், தமிழ் எல்லாருக்கும் கொடுக்குது. பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்கள், இதை தான் நாம் பார்க்க போகிறோம். மேலே எழுதும்போதே பாருங்கள், பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்கள் எங்கெல்லாம் இச்சு போட்டு எழுதியிருக்கேன் அப்படின்னு படிக்கும்போதே அந்த சந்திப்பிழை இல்லாமல் நீங்கள் பார்க்க பழகிக்கங்க. இப்போ நம்ம பார்க்கலாமா என்னென்னு? இப்போ பாருங்கள், அங்கத்தினர் அப்படின்னு சொல்கிறோம், பிரதிநிதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அங்கத்தினர் பிரதிநிதி அப்படிங்கிறவங்கள என்ன சொல்லணும் அப்படின்னா உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பாருங்க, அதிகாரி அப்படிங்கிறது யாரு அப்படின்னா அலுவலர். அவரை தான் நாம் என்ன சொல்கிறோம், அதிகாரி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அதிபர். அதிபர்னா தலைவர்னு அர்த்தம். அமெரிக்க அதிபர் அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம் பாருங்க, அமெரிக்காவின் தலைவர் அப்படிங்கிறது பொருள். அந்நியர் அப்படின்னா அயலார். அபிஷேகம் நீராடு, நீராட்டு. இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இறைவனை நீராட்டம் செய்திருக்கிறேன் அப்படிங்கிறது பொருள். அபிஷேகம் அப்படின்னு சொல்லும்போது இறைவனுக்கு செய்யக்கூடியது புனித நீராட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, அகங்காரம். அகங்காரம் அப்படின்னா ஆணவம் அப்படின்னு அர்த்தம். அபூர்வம், அந்த வார்த்தைகள் சொல்லும்போதே பாருங்க எவ்வளவு நாம கஷ்டப்பட்டுக்கிட்டு சொல்கிறோம். அந்த கஷ்டம் அப்படிங்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்கிறோம்ல. கடினம் அப்படின்னா கஷ்டம் கூட எளிமையாக இருக்குங்க, அதுதான். சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். அபூர்வம் அப்படின்னா புதுமை அப்படின்னு அர்த்தம். அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை அப்படின்னு பொருள். அட்டவணை அப்படின்னா பட்டியல். அட்டவணை போடு அப்படின்னா பட்டியல் போடு அப்படிங்கிறது பொருள். அதே மாதிரி அசல் அப்படிங்கிறது முதல். நம்ம ஒரு வியாபாரம் பண்ணும்போது அசல் அப்படின்னு சொல்கிறோம்ல, முதல். அடுத்தது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நற்பேறு. நம்ம பேர்களை 16 பேர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 16 செல்வங்கள், 16 அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் அதிர்ஷ்டம் அப்படின்னா நற்பேறு. துரதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன? என்ன பேர்? நற்பேறு அல்லாதது, தீய பேரு, அது கூட ஒரு பேரு தான். அடுத்தது பாருங்க, நாஷ்டா. இங்கே நம்ம சென்னையில் நிறைய கேட்கலாம், நாஷ்டா துண்ணியா அப்படிம்பாங்க.
நாஷ்டா அப்படின்னா சிற்றுண்டி அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்தது பாருங்க, அனுமதி அப்படிங்கிறத நாம் என்ன சொல்லணும்னா இசைவு அப்படின்னு சொல்லணும். அபிப்பிராயம் அப்படிங்கிறதுக்கு உங்களோட அபிப்பிராயம் என்னங்க அப்படின்னு கேட்குறத விட உங்களின் கருத்து என்ன, இதை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஆராதனை அப்படின்னா வழிபாடு அப்படின்னு அர்த்தம். இறைவனை ஆராதனை செய்தோம் அப்படின்னா இறைவனை வழிபட்டோம் அப்படிங்கிறது பொருள். ஆசீர்வாதம் அப்படின்னா வாழ்த்து. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிறத விட எங்களை வாழ்த்துங்கள். ஆஸ்தி, அவருக்கு எவ்வளோ ஆஸ்தி இருக்கு, அவருக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது. ஆரம்பம் தொடக்கம். லஞ்சம், அதை தான் ஈனா போட்டு தான் எழுதுவோம் நம்ம. லாங்கிறது தமிழில் முதல்ல வராது. அதனால் இலஞ்சம் அப்படின்னா கையூட்டு அப்படின்னு பேர். இந்த லஞ்சத்தை கைக்குள்ளார கொண்டு போய் வாய்க்கு குழந்தைக்கு சோறு ஊட்டுற மாதிரி கை உள்ளார ரெண்டாம் பேர் தெரியாமல் உள்ளே வைக்கிறதாம். அதனால தான் அதுக்கு கையூட்டு அப்படின்னு பேர். அப்படியே ஊட்டுறது, கையூட்டு. அடுத்தது பாருங்க, லாபம் அப்படின்னா வருவாய். கொடுக்கறதுனால எனக்கு எவ்வளவு வருவாய் வருகிறது அப்படின்னு சொல்கிறோம். இம்சை, ரொம்ப இம்சப்படுத்தாத அப்படின்னா துன்பப்படுத்தாதே. அதே மாதிரி அபாண்டம், அபாண்டமாக என் மேலே பழி போடாதீங்கிறது. அபாண்டம்னா வீண் பழி அப்படிங்கிறது தான் பொருள். கில்லாடி அப்படின்னா தீயவன், கொடியவன் அப்படிங்கிற பொருளில் நம்ம எடுத்துக்கலாம். கில்லாடி அப்படின்னா கொடியவன், தீயவன். அடுத்தது இருதயம், ஹிருதயம் அப்படிங்கிற சொல்லுதான் இருதயம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இதயம், நெஞ்சம். தாயுமானவர் சொல்லுவார், நெஞ்சே அப்படின்னு சொல்லுவார், நெஞ்சகமே கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது உத்தரவு. உங்களோட உத்தரவு என்ன? உத்தரவு வாங்கிக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவோம். உத்தரவு அப்படிங்கிறது இல்லை, ஆணை. அடுத்தது பாருங்க, உபயோகம். இதனால என்ன உபயோகம் அப்படிங்கிறத விட இதனால என்னங்க பயன் இருக்கு. நீங்கள் அந்த சொற்களை சொல்லி பார்க்கும்போதே தமிழ் எவ்வளவு இனிமையாக இருக்குது, எவ்வளவு எளிமையாக இருக்குது அப்படிங்கிறத நாம் பேசும்போதே புரிந்து கொள்ள முடியும். அடுத்தது பாருங்க, உத்தியோகம், பணி. உன்னோட பணி என்ன, உன்னுடைய வேலை என்ன, உத்தியோகம். உபாயம், கொடை. உபயம் பண்ணாங்க அப்படின்னா கொடை கொடுத்தார்கள் அப்படிங்கிறது பேர். உஷார், உஷாராக இருந்துக்கோ, எச்சரிக்கையோடு இருந்துகொள். உபசரித்தல், விருந்தோம்பல். யதார்த்தம், வாழ்க்கையில் எல்லாம் யதார்த்தம் தானேங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. யதார்த்தம்னா எல்லாம் இயல்பு தானே. அடுத்தது ஆவேசம், ஆத்திரம்.
ஆலயம் கோயில். ஆன்னா என்ன சொல்வாங்கன்னா உயிர்கள், லயம் அப்படின்னா லயப்படுவது, அங்கே போய் சென்று சேர்வதுங்கிற பொருளில் தான் ஆலயம். அதை நம்ம என்ன சொல்கிறோம்? கோயில். கோன்னா தலைவன், இல் அப்படின்னா இருக்கக்கூடியவன், நம்முடைய தலைவனாகிய இறைவன் இருக்கக்கூடிய இடம் கோயில். உபதேசம் அறிவுரை. உபாத்தியாயர், அதை தான் இப்போ என்ன பண்ணுறோம்? வாத்தியார். இப்போ படம் கூட எடுத்தாங்க பாருங்கள், வாத்தி. அதெல்லாம் கிடையாது. உபாத்தியாயர்லேருந்து வந்தது தான் வாத்தி. ஆனால் ஆசிரியர் என்பது தான் சரியான சொல். உபன்யாசம் பக்தி சொற்பொழிவு. பக்திங்கிறதே நம்ம என்னது? பிறமொழி சொல்லு தான். பக்திங்கிறதே பிறமொழி சொல்லு தான். அடுத்த உபன்யாசம் அப்படின்னா சொற்பொழிவு, இறைவனை பற்றிய சொற்பொழிவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது கிராமம், சிற்றூர். நஷ்டம் இழப்பு. நஷ்டம்னா என்ன? இழப்பு. ரத்து அப்படிங்கிறத தான் இரத்துன்னு நான் எழுதியிருக்கேன். ஏன்னா ரா என்பது மொழிக்கு முதல்ல வராது. அதனால் ரத்து அப்படிங்கிறது என்ன ஆயிற்று? விலக்கு. என்ன சொல்லுவோம்? விவாக ரத்து அப்படின்னு சொல்கிறோம்ல, ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் விலக்கி விடுங்கள் அப்படிங்கிற பொருள். அடுத்தது இதெல்லாம் ஐதீகம் அப்படின்னா இதெல்லாம் உலக வழக்கு. அதுக்கப்புறம் நிபுணர் அப்படின்னு நம்ம போட்டும்போது எழுதும்போது வல்லுனர் அப்படின்னு நாம் சொல்லணும். அதில் அவர் மிகச்சிறந்தவராக இருக்கிறார், வல்லவராக இருக்கிறார், வல்லுநராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் பொருள். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சொற்கள் இருக்குது. அந்த சொற்களை நாம் அடுத்து அடுத்து நாம் பார்க்கலாம். நிறைய பிறமொழி சொற்கள் நம்முடைய தமிழிலே கலந்து தான் இருக்கிறது. அந்த கலந்திருக்கக்கூடியதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் நான் போடுறது உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது உங்களுக்கு தேவையானது எது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் குறித்து வைத்து கொண்டால் உங்களுக்கு எந்த இலக்கணம் வேணுமோ அந்த இலக்கணத்தை நீங்கள் படிக்கலாம். ஏன்னா செய்யுள்ள அலகிடுதல் இருக்குது, அணி இலக்கணம் எல்லாமே நான் போட்டிருக்கேன் நிறைய. அதனால் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். தெரியலைன்னா திரும்ப திரும்ப பாருங்கள், புரிஞ்சிடும். அதுக்கு மேலேயும் புரியலை அப்படின்னா உடனே நீங்கள் எனக்கு என்னோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதை இன்னும் கொஞ்சம் புரிய வைப்பேன். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா நான் உடனடியாக உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு நான் கொடுப்பேன். சரியா? என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நான் கற்றுக்கொண்ட அந்த தமிழை என்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மாணவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதனால தான் நான் இந்த பணியை ஆற்றிக்கொண்டிருக்கிறேன். இது என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன். ஓய்வு பெற்ற பிறகு தமிழுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு ஆசையில் செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், படிங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் வளரணும், தமிழ் வாழணும், அப்போ தான் நம்ம வாழ முடியும். சரியா? நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்க, பார்க்கலாம்.